வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சசிகலாவில் அதிமுகவை இணைக்க எடப்பாடி திட்டவட்டமான முடிவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தற்போது புரட்சி தலைவி செல்வி ஜே ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவின் தலைமை அவருடைய தோழியாக விளங்கக்கூடிய வி கே சசிகலா அவர்கள் கையில் வந்தது. அதன் பிறகு அவரும் சிறிது நாட்கள் பொதுச் செயலாளராகவும் துணை பொதுச் செயலாளராக நம்முடைய டிடிவி தினகரன் அவர்களும் செயல்பட்டார்கள். அதன் பிறகு சொத்து குவிப்பு வழக்கின் காரணமாக சிறைக்கு செல்ல இருந்த சசிகலா அவர்கள் அந்த பதவியை தமக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவர்களிடம் பெற்றுவிட்டு கொடுத்துவிட்டு பிறகு பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நோக்கத்தில் அதற்காக கூவத்தூரில் எம்எல்ஏ மீட்டிங்களை நடத்தினார் நம்மளுடைய சசிகலா அவர்கள். அந்த மீட்டிங்கள் மூலமாக அனைத்து விதமான நம்மளுடைய எம்எல்ஏக்களும் கலந்து கொண்டார்கள். எடப்பாடி உட்பட முக்கிய புள்ளிகள், ஓபிஎஸ் என பலவிதமான செங்கோட்டையன் என முக்கியமான மூத்த தலைவர்கள் கலந்திருந்தார்கள். அதில் ஒரு சில விஷயங்களை கலந்து ஆலோசிக்கப்பட்ட பிறகு தற்பொழுது ஒரு முடிவுக்கு வந்தார்கள், இவர்தான் முதலமைச்சர் அப்படின்னு. அதன் பிறகு நம்மளுடைய இந்த வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தவழ்ந்து தம்முடைய சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்து அந்த ஒரு பதவியை கைப்பற்றி விட்டார் என்று நாம் கூறலாம். கைப்பற்றியது பிறகு தற்பொழுது பெரும் விதத்தில் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி சிறிது காலம் கழித்து சசிகலா அவர்களையும் கட்சியிலிருந்து நீக்கிட்டார். டிடிவி தினகரன் துணை பொதுச் செயலாளராக இருந்த டிடிவி தினகரனையும் கட்சியிலிருந்து நீக்கிட்டார். அதன் பிறகு ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் இணைந்து செயல்பட்டார்கள். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தையும் நீக்கிவிட்டு பொதுக்குழுவில் ஒரு தீர்மானமும் இயற்றினார். கடந்த ஆண்டு ஜூலை பதினோராம் தேதி நடைபெற்ற அந்த ஒரு பொதுக்குழு மூலமாக என்ன தீர்மானம் இயற்றினார்? அதிமுகவில் இடைக்கால பொதுச் செயலாளர் நான் தான், பொதுச் செயலாளர் தேர்தல் நடைபெறும், தேர்தல் நடைபெற்ற பிறகு தற்பொழுது அதிமுகவில் பொதுச் செயலாளர் யாரோ அவரை தேர்ந்தெடுத்து அவர் பின்னணியில் கட்சி செயல்படும் அப்படின்னு சொல்லி தற்பொழுது ஓபிஎஸ் யாருமே வந்து போட்டியிட்டதெல்லாம் பண்ணிட்டு எடப்பாடியை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தேர்தல் கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதன் பிறகு அவர் இடைக்கால பொதுச் செயலாளர் ஆனார், எதிர்கட்சி தலைவராகவும் இருக்கார், பெரும் விதத்தில் எம்எல்ஏ என பல விதமான பதவிகள் என்பது அவர்கிட்ட இருக்கு. ஸோ இந்த ஒரு சூழலில் இதையெல்லாம் வைத்து கொண்டிருந்தாலும் கூட தற்பொழுது அவரால் வந்து ஆதரவையும் அதிமுகவையும் வெற்றி ஒரு பாதைக்கு செல்ல கொண்டு வர முடியல. காரணம் என்னவென்றால் தென்மண்டலத்தில் ஆதரவு குறைந்திருக்கிறது. தென்மண்டலத்தில் இருக்கக்கூடிய சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களெல்லாம் நீக்கியதன் காரணமாக அங்கு இருக்கக்கூடியவர்கள் யாருமே எடப்பாடியை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது ஒரு யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. அதனால் ஸோ இவங்க பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைத்து அதிமுகவில் வழிநடத்தினால் தென்மண்டலத்தின் ஆதரவு தாமாகவே வரும், பலப்படுத்தலாம் அதிமுகவை அந்த இடத்துல அப்படின்ற ஒரு முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒரு பக்கம் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் கண்டிப்பாக அதிமுகவில் பல விதமான குழப்பங்கள் நீங்கி பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய மாற்றம் என்பது நடைபெறும். அதன் பிறகு அதிமுகவில் நடைபெற்ற அனைத்து விதமான முக்கிய புள்ளிகளும், அதாவது பிரிந்து சென்ற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இணையக்கூடிய ஒரு சூழல் ஏற்பற்றும். அதுக்கப்புறம் சசிகலா அவர்கள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராகவும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதி பெற்று விடுவார்கள். ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு எடப்பாடி பழனிசாமியை வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்படி வந்து செயல்பட வைப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஸோ எடப்பாடியின் நோக்கம் சசிகலா அவர்களை வர வைப்போம், நம்ம பண்ணதெல்லாம் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டு விடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் அவர் இருப்பதாகவும் தகவல்கள் என்பது தெரியப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.